அனைவருக்கும் வணக்கம். இதுக்கப்புறமா நம்மளுடைய கிளாஸஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூ சிலபஸை பொறுத்து தான் வந்துட்டு நம்ம எல்லா கிளாஸஸுமே வந்துட்டு எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம நியூ சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை மட்டும்தான் நம்ம வந்துட்டு கவர் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் 7 இருக்கு இல்லையா? ஸோ அது வந்துட்டு ரொம்ப முக்கியமான பார்ட், நம்ம படிக்க வேண்டிய பார்ட். மற்றதெல்லாம் கூட நம்ம ப்ராக்டிஸ் செக்ஷன் தான். ஸோ அதை வந்துட்டு அடுத்தது பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த செக்ஷன் ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். யூனிட் 7ல் நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ தமிழ் பணி தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு உ.வே. சாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், சி. இலக்குவனார், அது தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வீரமாமுனிவர், ஜியு போப் இவங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பாவேந்தர் பாரதிதாசன், TKC, Kundrakudi Adigalar, so இவங்களை பற்றிலாம் அந்த அறிஞர்கள் பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அந்த சீரீஸ் இதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு போகும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் உ.வே. சாமிநாத ஐயர் இருக்கார் இல்லையா? ஸோ அவர்களை பற்றி தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எதுலேருந்து எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு வீடியோலையும் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள். ஸோ ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் புக்ஸையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒரு டபுள் சைட் பண்ணும்பொழுது நமக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் டைம் கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உ.வே. சாமிநாதர் அவர்கள் பற்றி. ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 3ல் ஒரு லெசன் பார்த்தோம், இயல் 1ல் பார்த்தோம் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டில் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் படித்தோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பார்ட்டில் நம்ம உ.வே. சாமிநாதையரை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். ஓகேவா? ஸோ இங்கே இருக்கு பாருங்கள். 1937ஆம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ.வே. சாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். உ.வே. சாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் காந்தியடிகள். ஓகேயா? ஸோ இப்போ நமக்கு உ.வே. சாமிநாதர் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாலே ஸோ அவரை பற்றின எந்த செய்திகள் வேணாலும் கேட்கலாம். ஓகேயா? ஸோ யார் வந்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க? ஸோ இப்போ வந்து காந்தியடிகள் வந்துட்டு யாருடைய அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என்று கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ கூற்று சரி தவறு இதில் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், இந்த ஆண்டுகள் அப்புறம் எங்கே அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கரெக்டாக படித்து வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த ஆண்டுகளை மாற்றிட்டு இது வந்துட்டு இப்போ மதுரையில் அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி நம்ம கொடுத்து கூட நமக்கு கொஷின் கேட்கலாம், சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகே, ஸோ கூற்று ஒன்று மட்டும் சரியா தவறா அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் வரும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்துட்டு எடுப்பாங்க. ஓகே, ஸோ உ.வே. சாமிநாத ஐயர் அப்படிங்கும் பொழுது நமக்கு எல்லாமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ எங்கெல்லாம் அவருடைய ஹிண்ட் வந்திருக்கோ ஸோ அது எல்லாமே நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? ஸோ இப்போது இதில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, 1937ஆம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்துட்டு அம்மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ.வே. சாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். உ.வே. சாமிநாதரின் உரையை கேட்ட காந்தியடிகள் மகிழ்ந்தார். இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் கூறியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக உ.வே. சாமிநாதர் பற்றி எங்கே குறிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 12ஆம் வகுப்பு, ஓகே, 12ஆம் வகுப்பு தமிழில் இயல் 4 கல்வி அப்படிங்கிற தலைப்பில் உரைநடை ஒன்று கொடுத்துருக்காங்க. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், பேஜ் நம்பர் 80. ஓகே, ஸோ அந்த பேஜ் நம்பர் நம்ம போகலாம். 12th standard இயல் 4 பேஜ் நம்பர் 80, அதில் வந்துட்டு உ.வே. சாமிநாதர் அவருடைய லெசன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற தலைப்பில். ஓகே, ஸோ இந்த லெசனை ஃபஸ்ட் நம்ம ரீட் பண்ணிக்கலாம். கல்வியும் அதன் நோக்கமும் கல்விக்கூட அமைப்பும் கற்பிக்கும் முறைகளும் காலந்தோறும் இலக்கியங்களில் தடங்களாக பதிவு பெற்றிருக்கின்றன. அவ்வகையில் அக்கால அறிஞர்கள் 19ஆம் நூற்றாண்டின் திண்ணை பள்ளிக்கூட விளைச்சல்கள் அந்நாளைய கற்பித்தல் முறைகளை பழையன என்று புறந்தள்ளிவிடாமல் தேவையானவற்றை தேர்ந்து பயன்படுத்தினால் அவை இன்றைய கல்விக்கு ஏற்ற உரமாக ஆக்கத்தக்கவை. Okay, Chennai Purasaiwakkam sir MCD Muthiah உயர்நிலைப் பள்ளி ஆசிரியர் சங்கத்தின் முதற் சொற்பொழிவாக 20/7/1936 நிகழ்த்தப்பட்டு 16/8/1936 சுதேசமித்திரன் வார இதழில் வெளியான கட்டுரை. ஓகே, காலநிலை மாறுபாடு அடைய அடைய ஜனங்களுடைய பழக்கங்களும் மாறுதலடைகின்றன. இக்காலத்து பள்ளிக்கூடங்களில் இக்கால வாழ்க்கைக்கேற்ற முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பழைய காலத்து பாடசாலைகளில் வழங்கி வந்த முறைகளோ வேறு வகை. நம்முடைய நாட்டில் மிக பழைய காலத்தில் உபாத்தியாயருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. அதை குருகுலம் என்பார்கள். கணக்கராயர் என்பது உபாத்தியாருக்கு பெயர், கணக்கு என்பது நூலின் பெயர். ஓகேயா? ஸோ அந்த காலத்துலலாம் வந்துட்டு திண்ணைப்பள்ளி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குருகுலம் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ அங்கே தான் போயிட்டு படிப்பாங்க, திண்ணையிலே வந்துட்டு படிப்பாங்க இல்லையா? ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. திண்ணை பள்ளிக்கூடங்களும் அண்ணாவிகளும். மில்டனின் ஸ்வர்க்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவருமான வெள்ளக்கால் ப. சுப்பிரமணியனார் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் 4 வருடங்கள் படித்திருக்கிறார். வரலாற்று ஆய்வாளர்களும் தமிழறிஞருமான டாக்டர் மா. ராசமாணிக்கனார் மௌனகுருவிடம் படித்திருக்கிறார். நற்றிணை நூலின் உரையாசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி பின்னத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடத்தில் இலவசமாக படித்தார். சுப்பிரமணிய பாரதியின் நண்பரும் வழக்குரைஞரும் தமிழருமான நாவலர் சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரம் திண்ணை பள்ளிக்கூடத்திலும், திரு சிலப்பதிகார உரையாசிரியர் வேங்கடசாமி வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியிலும், மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த டாக்டர் வ. சுப மாணிக்கம் மகிபாலன்பட்டி நடேசனார் திண்ணை பள்ளிக்கூடத்திலும் படித்தனர். பேராசிரியர் அ. கா. பெருமாள் இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை.
ஓகேயா? ஸோ ரெட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லைங்கிற பேராசிரியர் ஆ.க. பெருமாள் அவருடைய இதில் இருந்து நூலில் இருந்து இதை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்காங்க பாருங்கள். அவங்க வீட்டுக்கு முன்னாடியே பிள்ளைங்க வந்துட்டு படிக்கிறாங்க. ஸோ மன்றங்கள் ஊர்தோறும் பொதுவான இடத்தில் ஒரு பெரிய மரத்தினடியே மேடையொன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனை மன்றம் என்றும் அம்பலம் என்றும் கூறுவர். மன்றம் என்பது மரத்தடியில் உள்ள திண்ணையே. அதுவே பிறகு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியதென்று தோடுகின்றது. இயற்கையாக உள்ள மரத்தடியிலும் வனங்களிலும் சென்று பழைய காலத்து மாணாக்கர்கள் கல்வி கற்றனர். இப்பொழுது பள்ளிக்கூடம் இருக்கும் இடத்தில் செடி கொடிகளை வருவித்து வனம் உண்டாக்குகிறோம். நாடகத்தில் வனங்களை திரையில் எழுதி தொங்க விடுவது போல பள்ளிக்கூடங்களில் சட்டியிலும் வாயில்களிலும் செடி கொடிகளை வளர்க்கிறோம். பள்ளிகள் மரத்தடியில் இருந்த பள்ளிக்கூடங்கள் நாளடைவில் சிறு குடிசைகளாக மாறின. பல இடங்களிலே மடங்களில் பாடசாலைகள் உண்டாயின. பள்ளி எனும் சொல் ஜைன மடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயர். பாடசாலைகள் வேறு மடங்கள் வேறு என்ற வேறுபாடின்றி இரண்டும் ஒன்றாகவே கருதப்பட்டமையின் பள்ளி என்றும் பெயர் இரண்டிற்கும் பொதுவாக வழங்கியதென்று தோன்றுகின்றது. ஓகேயா? ஸோ தெரிந்து தெளிவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. வித்யாரம்பம் அப்படிங்கிறது கல்வி தொடக்கம், வித்யாபியாசம் கல்வி பயிற்சி, உபாத்தியாயர் ஆசிரியர், அக்ஷராபியாசம் எழுத்து பயிற்சி, கீழ்வாய் இலக்கம் பின்ன எண்ணின் கீழ்த்தொகை, மேல்வாய் இலக்கம் பின்ன எண்ணின் மேல்தொகை, குழி மாற்று பெருக்கல் வாய்ப்பாடு, சீதாள பத்திரம் தாழைமடல், நவத்வீபம் வங்காளத்தில் உள்ள ஓர் ஊர். ஓகேயா? வித்யாரம்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேயா? ஸோ முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தார்கள். பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் வைக்கும் காலம் ஒரு பெரிய விசேட நாளாக கொண்டாடப்பெறும். ஏட்டின் மீது மஞ்சள் பூசி பூசித்து பையனிடம் கொடுத்து வாசிக்க செய்வார்கள். உபாத்தியாயர் நெடுங்கணக்கை சொல்லிக் கொடுக்க மாணாக்கன் அதனை பின்பற்றி சொல்லுவான். இப்படி உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல அதை மாணாக்கர்கள் பலரும் சேர்ந்து சொல்வதை முறை வைப்பதென்று கூறுவார்கள். உபாத்தியாயருக்கு பிரதியாக சில சமயங்களில் சட்டாம்பிள்ளை முறை வைப்பதுண்டு. முறை வைப்ப அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த முறை வைப்பது என்ற இந்த நிகழ்வுக்கு வந்துட்டு இப்படி உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல மாணாக்கர்கள் பலரும் சேர்ந்து சொல்கிறத வந்துட்டு முறை வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேயா? நெக்ஸ்ட்டு அக்ஷராபியாசத்தை மையாடல் விழா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த சுவடிகளில் இருக்கிற எழுத்துக்கள் வந்துட்டு நான் தெளிவாக தெரிகிறதுக்காக சுவடியில் வந்துட்டு வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இலை சாறு அல்லது ஊமத்தை இலை சாறு, மாவிலைக்கறி, தர்ப்பைக்கறி இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து மையை வந்துட்டு அதில் தடவி அதை தெளிவாக படிக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி படித்தா கண்ணுக்கும் ரொம்ப குளிர்ச்சியை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த தான் வந்துட்டு மையாடல் விழா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ஷராபியாசம் இதுதான் வந்துட்டு மையாடல் விழா. ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சிந்தாமணி. சிந்தாமணியில் ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சிந்தாமணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்ததில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு வரிகளில் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் தமிழ் விடு தூது. ஓகே, மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் விடு தூதுல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மஞ்சள் குளிப்பாட்டினா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மஞ்சள் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. அடுத்ததாக மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்டை, மையிட்டு தானே வந்துட்டு இந்த ஓலைச்சுவடியை வந்துட்டு தெளிவாக தெரிய வைக்கிறாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு தமிழ் விடு தூதில் கொடுத்துருக்காங்க. பிள்ளைகள் முதலில் மணலில் எழுதி பழகுவார்கள். அதனால் அவர்களுடைய எழுத்துக்கள் வரிசையாகவும் நன்றாகவும் அமையும். உபாத்தியாயர் முதலில் தரையில் எழுத அதன் மேல் பிள்ளைகள் விளம்புவார்கள். பிறகு தாமே எழுதி எழுதி பழகுவார்கள். கையெழுத்து கொம்பு சுழி கோணாமல் கொண்ட பந்தி சாயாமல் அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மையுண்டு என்று வரும் பழைய வெண்பா ஒன்று உண்டு. எழுத்துக்கள் ஒன்றோடொன்று படாமல் வரி கோணாமல் பழைய காலத்தில் எழுதி வந்தார்கள். பழைய ஏட்டுச்சுவடிகளை பார்த்தால் இது விளங்கும். ஓகே, அந்த காலத்தில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக எழுத்துக்கள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அதை வந்துட்டு அழகாக எழுதியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ அதை வந்துட்டு ஏட்டுச்சுவடிகளில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பழைய வெண்பாவும் கொடுத்துருக்காங்க. கொம்பு சுழி கோணாமல் கொண்ட பந்தி சாயாமல் அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மையுண்டு அப்படிங்கிற வரிகளையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் எழுத்தின் வடிவம். எழுத்துக்களின் உருவங்கள் பல காலமாக மாறாமல் இருந்து வந்தன. புள்ளி, கால், கொம்பு, விலங்கு முதலியவை வரியெழுத்தின் உறுப்புகள். பெரியோர்கள் பழக்கி வந்த பழக்கத்தால் பல நூறு வருஷங்களாயும் எழுதும் வழக்கத்தில் பெரிய மாறுபாடுகள் ஏற்படவில்லை. மனைப்பயிற்சி. அக்காலத்து பாடமுறைக்கும் இக்காலத்து பாடமுறைக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. அடிப்படையான நூல்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு மனனமாக இருக்கும். தமிழில் நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டியலங்காரம், நீதி நூல்கள் முதலியன பாடமாக இருக்கும். கணிதத்தில் கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், குழி மாற்று முதலிய பல வகை வாய்ப்பாடுகள் பாடமாக வேண்டும். தலைகீழ் பாடம் என்று சொல்வதை அம்முறைகளில் காணலாம். சிறுவர்கள் படிக்கும் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் என்பவை அகராதி வரிசையில் அமைந்தவை.
அவர்களுடைய ஞாபகத்தில் அவை பதிவதன் பொருட்டே ஆகும். இப்படியே அந்தாதி முறையை கொண்டும் எதுகை மோனைகளை கொண்டும் செய்யுட்களை ஞாபகப்படுத்திக் கொள்வார்கள். ஓகே, ஸோ அடுத்ததாக ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. கற்பிக்கப்பட்ட நூல். கதைப்பாடல்கள் மாணவர்களுக்கு கற்பித்த நூல்களை பட்டியலிடுகின்றன. இவை பெரும்பாலும் நீதி நூல்கள். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி இதெல்லாம் தான் வந்துட்டு அப்போ கற்பிச்சிருக்கிறாங்க மாணவர்களுக்கு. நிகண்டுகளை மனப்பாடம் செய்யும் மாணவனுக்கு மதிப்பு இருந்தது. ஓகே, ஸோ நிகண்டுகளை வந்துட்டு மனப்பாடம் செய்யும் மாணவனுக்கு மதிப்பு இருந்திருக்கு. வியாபாரம் செய்வதற்கும் கோவிலில் பணி செய்வதற்கும் ஏற்றவாறு அமைந்த கணித முறை கட்டாயமாக கற்பிக்கப்பட்டதை கதைப்பாடல்கள் குறிப்பிடுகின்றன. கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், குழி மாற்று, நெல் இலக்கம் முதலிய வாய்ப்பாடுகளை கட்டாயம் மனப்பாடம் செய்ய வேண்டும். இதற்காக பிரபவாதி சுவடி என்ற புத்தகம் கூட இருந்தது. ஓகேவா? ஸோ பிரபவாதிங்கிற சுவடி புத்தகம் கூட இருந்திருக்கு. ஸோ ஓகேவா? ஸோ இதெல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சே ஆகணும். ஓகே மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்லித்தராங்க அப்படின்னா, வியாபாரம் செய்கிறதுக்கு, கோவிலில் பணி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கணித முறை வந்துட்டு கற்பிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக நமக்கு வந்துட்டு கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழி மாற்று, நெல் இலக்கம் முதலான வாய்ப்பாடுகளை வந்துட்டு கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதுக்காக பிரபவாதி சுவடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் ஆ.க. பெருமாள் அவர்கள் வந்துட்டு குறிப்பிடுறாரு. இதுவும் வந்துட்டு இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லைங்கிற நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. பள்ளிக்கூட பிள்ளைகள் தமக்கு தெரிந்த பாடங்களை அடிக்கடி சிந்தித்து வருவார்கள். பலர் ஒருங்கு கூடி கேள்விகள் கேட்டும் விடை கூறியும் கற்று வருவார்கள். இதனால் அவர்களுடைய கல்வி எந்த வேளையிலும் தடையின்றி பயன்பட்டது. சுவடிகள். இளம் பிள்ளைகளுக்கு உபாத்தியாயர் ஓலையை வாரி ஒழுங்காக நறுக்கி துளையிட்டு கயிறு கோத்து தருவார். ஒரு துளையிடுவதும் இரண்டு துளையிடுவதும் உண்டு. மற்ற பிள்ளைகள் தாங்களே செய்து கொள்ளுவார்கள். பனையேடு, சீதாள பத்திரம் முதலியவற்றில் எழுதுவது வழக்கம். மேலே சட்டமாக பனைமட்டையின் காம்பை நறுக்கி கோர்ப்பார்கள். மரச்சட்டங்களையும் அமைப்பார்கள். செப்பு தகட்டாலும் சட்டம் செய்து கோர்ப்பார்கள். அந்த சட்டங்களின் மேல் வர்ண மையினார் பல வகையான சித்திரங்கள் எழுதுவதுண்டு. இரட்டை துளையுள்ள ஏடுகளில் ஒரு துளையில் செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சியை செருகி கொட்டுவார்கள். இதற்கு நாராசம் என்று பெயர். ஓகேயா? ஸோ அப்போ வந்துட்டு நிறைய இளம் பிள்ளைகளுக்கு உபாத்தியார் வந்துட்டு ஓலையை வாரி ஒழுங்காக நறுக்கி துளையிட்டு கயிறு கோத்து தர்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ நோட் யூஸ் பண்ணுற மாதிரி அப்போ வந்துட்டு ஓலையை தான் வந்துட்டு அப்போ உள்ள மாணவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சட்டங்களின் மேல் வண்ண மையினால் பல வகையான சித்திரங்களும் வந்துட்டு எழுதியிருக்கிறாங்க. ஸோ இரட்டை துளையுள்ள ஏடுகளில் ஒரு துளையில் செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சியை செருகி கட்டுவார்கள். ஓகே, ஸோ அதை வந்துட்டு கட்டுறாங்க இல்லையா? ஸோ செப்பு கம்பி இல்லைன்னா மூங்கிற் குச்சியை சொருகி கட்டுறது வந்துட்டு நாராசம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவடியை கோக்கும் கயிற்றின் ஒரு தலைப்பில் தடையாக பனையோலையை ஈர்க்கோடு கிளிமூக்கு போல கத்தரித்து அமைக்கிறத வந்துட்டு கிளிமூக்கென்று பெயர் சூட்டியிருக்கிறாங்க. ஓகேயா? ஸோ இப்போது அச்சு புத்தகங்களின் அளவில் எவ்வளவு வேறுபாடுகள் உண்டோ அவ்வளவு பனையோலை சுவடிகளிலும் உண்டு.
எழுத்தாணிகள். ஓலையில் எழுதுவதற்குரிய எழுத்தாணியில் பல பேதங்கள் உண்டு. எழுத்தாணியை ஊசி என்றும் கூறுவதுண்டு. மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி என்பன எழுத்தாணியின் வகைகள். ஒரு பக்கம் வாருவதற்கு கத்தியும் மறுபக்கம் எழுதுவதற்கு எழுத்தாணியும் அமைந்ததை பார்த்தே பேனா கத்தி என்ற பெயர் வந்ததென்று தோற்றுகிறது. ஒரு பக்கத்தில் இரண்டு கத்தியும் ஒரு பக்கம் இரண்டு எழுத்தாணியும் உள்ள மடக்கெழுத்தாணிகளும் அங்கு அப்பொழுது இருந்திருக்கு. ஏடு எழுதும் வழக்கம். ஒரு பக்கத்தில் மிக நுண்ணிய எழுத்துக்களாக 20-30 வரி வரையில் எழுதுவதற்குரிய மெல்லிய எழுத்தாணிகள் இருந்தன. நாம் இக்காலத்தில் காகிதத்தில் எழுவதைப் போன்றே வேகத்தோடு ஏட்டில் எழுதுவதுண்டு. மாணாக்கர்களுக்கு எழுதும் பழக்கம் நன்றாக உண்டாக வேண்டும் என்று ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை தனித்தனியே ஏடுகளில் தாம் மேலே எழுதி அதே போல் எழுதி வரச் சொல்வார்கள். இதற்கு சட்டம் என்று பெயர். சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் உபயோகப்படும் கருவிக்கு தூக்கு என்று பெயர். அதனை அசை என்று சொல்வதுண்டு. அன்பினால் அடக்குதல். முற்காலத்தில் கொடிய தண்டனைகள் இல்லை. ஆசிரியர்கள் மாணாக்கர்களை அன்பினால் வழிப்படுத்தி வந்தார்கள். அவர்கள் பால் இருந்த மரியாதை மாணாக்கர்களுக்கு பயத்தை உண்டாக்கியது. பிழைகளை மறந்தும் புரியாத நிலையில் அவர்கள் இருந்தனர். வாதம் புரிதல். கல்வியில் வாதம் செய்தல் நம் நாட்டு பள்ளிக்கூடங்களில் இருந்தது. மிகச்சிறந்த நூற்பயிற்சி உடையவர்கள் அரசவைகளில் வாதம் புரிந்து தம் கல்வி திறமையை நிலைநாட்டுவர். அதன் பொருட்டு அவர்கள் கொடிகட்டி இருப்பர் என்று மதுரை காஞ்சி முதலிய நூல்களால் அறிகிறோம். இந்த வாதம் புரியும் பழக்கம் பாடசாலைகளிலிருந்தே வளர்ச்சியுற்று வந்தது. பள்ளிக்கூடத்தில் மாணாக்கன் நூல் பயிலும் இயல்பை விளக்க வந்த பழைய சூத்திரம் ஒன்று பலவற்றை சொல்லிட்டு வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடனணி இகக்கும் அப்படின்ற நன்னூலில் வந்துட்டு இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. கல்வியில் வாதம் செய்தல் நம் நாட்டு பள்ளிக்கூடங்களில் இருந்தது. மிகச்சிறந்த நூற்பயிற்சியுடையவர்கள் வந்துட்டு அரசவைகளில் வாது புரிந்து தம் கல்வி திறமையை நிலைநாட்டுவர். ஓகேயா? ஸோ அதன் பொருட்டு அவர்கள் கொடிகட்டி இருப்பர் என்று மதுரை காஞ்சி முதலிய நூல்களால் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பழக்கம் வந்துட்டு பாடசாலையிலிருந்தே வளர்ச்சியுற்று வந்திருக்கு. ஓகே, பள்ளிக்கூடத்தில் மாணாக்கன் நூல் பயிலும் இயல்பை விளக்க வந்த பழைய சூத்திரம் ஒன்று பலவற்றை சொல்லிவிட்டு வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடனணி இகக்கும் அப்படின்னு நன்னூலில் சொல்லியிருக்கிறாங்க என்று முடிக்கின்றது. ஆட்சேப சமாதானங்கள் சொல்லி பழகிய பழக்கங்களே முதிர்ந்த நிலையில் வாதங்களாக வளர்ச்சி வருகின்றன. ஓகே, ஸோ ஆட்சேபம் பண்ணுறது, ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஆட்சேபம் பண்ணுறது இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி அதை சொல்லி பழகிய பழக்கங்கள் தான் வந்து முதிர்ந்த நிலையில் வாதங்களாக வளர்ச்சியுற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சாந்துணையும் கற்றல். பல நூல்களையும் பள்ளிக்கூடத்தில் பயின்றதோடு நில்லாமல் வாழ்நாள் முழுவதும் நம் நாட்டார் படித்து வந்தார்கள் என்று என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற குறளினால் திருவள்ளுவர் ஒருவன் இறக்கும் அளவும் படிக்க வேண்டும் என்பதை விதிக்கின்றார். ஓகேயா? ஸோ நம்ம படிக்கிறது வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து நின்று போயிடுறது கிடையாது. ஒரு டிகிரி முடித்தோம், 2 டிகிரி முடிச்சிட்டோம், அதோட நம்ம படிக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல அப்போ சொன்னது தான் இப்போவும் அதே சேம் தான். ஸோ நம்ம வந்துட்டு நிறைய படிக்கிறதுனால நம்ம நிறைய தெரிஞ்சுக்குவோம். ஸோ இறக்கும் வரைக்குமே வந்துட்டு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்ற குறளில் வந்து குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. பள்ளிக்கூடத்திலிருந்து கற்கும் காலம் கடந்த பின்னர் பழைய காலத்தவர்கள் பின்பு எங்கேயும் கலைகளை கற்பிக்கும் ஆசிரியர்கள் இருந்தார்களோ அங்கெங்கே சென்று அவர்களிடம் தாம் முன்பு கல்லாதவற்றை கற்று வந்தார்கள். ஓகேயா? ஸோ ஃபுல்லாக படித்து முடித்ததுக்கு அப்புறமாவும் கூட திண்ணை பள்ளிக்கூடம், குருகுலம் இதெல்லாம் படித்து முடித்து வந்ததுக்கப்புறமா கூட அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை எங்கே வந்துட்டு ஆசிரியர்கள் சொல்லித்தராங்களோ அங்கே போயிட்டு அவங்க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது. தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணாக்கர்களில் பழையவர்கள் புதியவர்களுக்கு கற்பிப்பது பள்ளிக்கூட வழக்கங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு நாளும் பாடங்கள் முடிந்தவுடன் பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பும்போது அவர்களது ஞாபக சக்தியை விருத்தி செய்விப்பதற்காக ஒவ்வொருவருக்கும் பூ, மிருகம், பட்சி, ஊர் இவற்றின் பெயர்களில் வகைக்கு ஒவ்வொன்றை உபாத்தியாயர் சொல்லி அனுப்புவார். அந்த பெயர்களை மறுநாள் மறவாமல் வந்து சொல்ல வேண்டும். பள்ளிக்கூடத்திற்கு காலையில் 5 மணிக்கே வந்துவிட வேண்டுமாகையால் பிள்ளைகள் பெரியவர்களை அழைத்து வருவதே வழக்கம். முதலில் வருபவனை வேகத்தான் என்று சொல்வார்கள். மற்றவர்களை விட வேறான தனிப்பெருமை உடையவன் என்பது அதன் பொருள். பிள்ளைகளுக்கு மணல்தான் ஸ்லேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடுதான் புத்தகம், எழுத்தாணியே பேனா அப்படின்னு யார் சொல்லியிருக்காரு? உ.வே. சாமிநாதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு முக்கியம், இதை வந்துட்டு படிச்சுக்கோங்க. ஓகேயா? ஸோ மாணாக்கர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ மாணாக்கர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவர்களில் பழையவர்கள் வந்துட்டு புதியவர்களுக்கு கற்பிக்கிறது வந்துட்டு பள்ளிக்கூட வழக்கங்களில் ஒன்றாகும். ஓகே, ஸோ பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, புதுசாக வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு பழைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லித்தராங்க இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பாடங்கள் முடிஞ்சதுக்கப்புறமா வீட்டுக்கு பிள்ளைகளை அனுப்புகிறாங்க இல்லையா? அப்போ வந்துட்டு ஞாபக சக்தியை விருத்தி செய்கிறதுக்காக ஒவ்வொருவருக்கும் பூ, மிருகம், பட்சி இவற்றின் பெயர்களில் வகைக்கு ஒவ்வொன்றை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகைக்கு ஒவ்வொன்றை வந்துட்டு ஓகே சொல்லி அனுப்புகிறாரு. ஓகே, அந்த பெயர்களை வந்துட்டு மறவாமல் மறுநாள் வந்துட்டு சொல்லணும். ஓகே, ஸோ பள்ளிக்கூடத்திற்கு காலையில் 5 மணிக்கே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைகள் பெரியவர்களை அழைத்து வருவதே வழக்கம். முதலில் வருபவனை வேகத்தான் என்று சொல்வார்கள். கிளாஸுக்கு ஃபஸ்ட்டு வரவன் பேர் வேகத்தான், மற்றவர்களை விட அவன் தனிப்பெருமை வாய்ந்தவன் அப்படிங்கிறது தான் அதற்கு புறா வந்துட்டு சொல்கிறாங்க. பிள்ளைகளுக்கு மணல் தான் வந்துட்டு ஸ்லேட்டாக இருந்திருக்கு, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணி தான் வந்துட்டு பேனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இதை யார் சொல்லியிருக்காருன்னா உ.வே. சாமிநாதர். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க.
ஸோ ஓதற் பிரிவு. இல்லறம் நடத்தும் காலத்திற்கூட வேற்று நாட்டுக்கு சென்று அங்கங்கே உள்ளாருக்கு தம்முடைய கல்வியை கற்பித்தும் வாதம் புரிந்தும் வென்றும் தாம் முன்பு அறியாதவற்றை கற்றும் வந்தார்கள். தொல்காப்பியம் என்னும் பழைய இலக்கண நூலிலும் பிறவற்றிலும் இங்ஙனம் பிரியும் காலம் ஓதற் பிரிவென்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு 3 வருஷம் காலம் எல்லை என்று அந்நூல்கள் விதிக்கின்றன. ஸோ இவ்வாறே தமிழ்நாட்டிற்கும் நவத்வீபம் முதலிய இடங்களிலிருந்து வந்து படித்து சென்ற பண்டிதர்கள் பலர் தஞ்சாவூரில் இருந்த ஆகம சாஸ்திர பண்டிதராகிய சர்வசிவ பண்டிதர் என்பவரிடத்தில் பல அந்நிய தேசத்து மாணாக்கர்கள் வந்து கற்றுச் சென்றார்கள் என்றும் செய்தியொன்று முதல் ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட சாசனம் ஒன்றால் தெரிகின்றது. திருவாவடுதுறை மடம், தருமபுரம் மடம் முதலியன பல வருஷ காலம் தமிழ் கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் விளங்கி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் வந்துட்டு நவத்வீபம் முதலிய இடங்களிலிருந்து வந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. தஞ்சாவூரில் இருந்த ஆகம சாஸ்திர பண்டிதர் அவர்கிட்ட வந்துட்டு சர்வசிவ பண்டிதர் என்பவரிடத்தில் பல அந்நிய தேசத்து மாணாக்கர்கள் வந்துட்டு படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. வேறு தேசங்கள்ல இருந்துலாம் வந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட சாசனம் ஒன்றால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவாவடுதுறை, தர்மபுரம் மடங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு தமிழ் கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் அதெல்லாம் வந்துட்டு விளங்கி இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இப்படியே பாலகர்களுக்கு உரிய பள்ளிக்கூடங்கள் முதல் பழுத்த கிழவர்கள் இருந்து கற்கும் பள்ளிக்கூடங்கள் வரை பல பாடசாலைகள் தமிழ்நாட்டில் இருந்து வந்தன. தமிழ்ச் சங்கம் என்று சொல்லப்படுவனவும் ஒரு வகை ஆராய்ச்சி பள்ளிக்கூடங்கள் அல்லவா? ஓகே, ஸோ தமிழ் சங்கம்னு சொல்கிறது கூட ஒரு ஆராய்ச்சி பள்ளிக்கூடம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பின்னுரை. காலத்தின் வேகம் அந்த பழைய காலத்து பள்ளிக்கூடங்களை மாற்றியமைத்து விட்டாலும் அவற்றால் உண்டான நற்பயன்களையும் அவற்றில் படித்த பேரறிஞர்கள் நமக்கு ஈட்டி வைத்துள்ள நூற்செல்வத்தையும் நினைக்கும் பொழுது நம்ம எரியாமல் நமக்கு ஒரு பெருமிதம் உண்டாகிறது. அக்காலத்து முறைகளே மீளாவிடினும் அப்பள்ளிக்கூடங்களின் அடிப்படையான உண்மைகளை என்றும் நாம் அறிந்து கொண்டு வாழ முயலுவோமாக. ஓகேயா, ஸோ இதில் இப்போ நூல்வெளி கொடுத்துருக்காங்க. இப்பாடப்பகுதி உயிர்மீட்சி என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உ.வே.சாவின் இலக்கிய கட்டுரைகளிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. ஓகே, ஸோ தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்ட உ.வே.சா இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர். மகா மகோபாத்தியாயு, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாயத்த கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை பெற்றுள்ளவர். கும்பகோணம் அரசு கலை கல்லூரியிலும் சென்னை மாநில கல்லூரியிலும் வந்துட்டு தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1932 சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். அவரது திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டுள்ளது. சென்னையில் திருவான்மியூரில் இவர் பெயரால் உ.வே.சா நூலகம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா, ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவரை பற்றின நூல்வெளி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாடப்பகுதி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸோ இது வந்துட்டு உ.வே.சா அவர்களுடைய நூல், அவர் தொகுத்த நூலிலிருந்து எடுத்தது தான். ஓகேவா? உயிர் மீட்சிங்கிற தலைப்பில் அவருடைய கட்டுரையிலிருந்து, ஒரு இலக்கிய கட்டுரையிலிருந்து தான் இதை வந்துட்டு எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு அதனால தான் இப்போ இந்த ஃபுல் லெசனுமே நம்ம படித்தோம். ஓகே? ஸோ உவேசா அப்படிங்கும்பொழுது அவரை பற்றின முழு செய்திகளும் நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ இல்லை நமக்கு இதை மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்டு எதையும் படிக்க முடியாது. ஸோ எல்லாமே எக்ஸாம் அப்படின்னு குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கும்பொழுது உவேசா பற்றிய எல்லா விஷயங்களுமே நமக்கு தெரியணும். ஓகே? நான் 6th to 10th வரைக்கும் தான் படிப்பேன், இது 12th இருக்குது இது படிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. ஓகேயா? ஸோ அதில் இப்போ 6th to 10th வரைக்கும் வேறு எந்த ஒரு குறிப்புகளுமே இல்லை. ஓகே? உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுலையாவது லெசனில் நான் சொன்னது தவிர வேறு எங்கேயாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ படிக்காதவங்க தெரியாதவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ படிக்காமல் இது வரைக்கும் படிக்காமல் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ் தாத்தான்னு உவேசா அவர்களை வந்துட்டு தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். ஓகே? ஸோ வந்துட்டு இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர். ஓகே? ஸோ பழந்தமிழ் இலக்கியங்களெல்லாம் வந்துட்டு ரொம்ப தேடி அலைஞ்சு அதை வந்துட்டு அச்சில் பதிப்பிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்டிருக்காரு. ஸோ அவரை பற்றின செய்திகள் வந்துட்டு நிறைய வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவரை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு ஒருத்தர் கஷ்டப்பட்டு நமக்காக எல்லாம் சேர்த்து வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஓகேவா? ஸோ முன்னாடிலாம் வந்துட்டு பொதிகை சேனல்லலாம் சின்ன பிள்ளையா நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்பொழுது அப்போ வந்து பொதிகை சேனலில் வந்துட்டு தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்துட்டு ஓடும். ஓகே? ஸோ அது வந்துட்டு ஃபுல்லாகவே உவேசா அவர்களை பற்றின சீரியல் தான். ஸோ அதில் வந்துட்டு அந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே காட்டியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து விளக்கு வச்சு வந்துட்டு நைட்லலாம் வந்து எழுதுறது. ஸோ இந்த மாதிரி அவர் வந்துட்டு என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காரு, அது ஒரு ஒரு நூலையும் தேடி அவர் ஒரு ஒரு ஊராக போவார். இந்த நூல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊராக போயிட்டு அந்த ஓலைச்சுவடிகள்லாம் தேடி எடுத்துகிட்டு வந்து அதை வந்துட்டு பதிப்பிக்கிறதுக்கு கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவரை பற்றி நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ மகா மகோபாத்தியாயு, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாயித்த கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை வந்துட்டு இவர் பெற்றிருக்காரு. ஓகே? ஸோ இந்த பட்டங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாயித்த கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை வந்துட்டு இவர் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியிலையும் சென்னை மாநில கல்லூரியிலையும் வந்துட்டு இவர் தமிழாசிரியாக வந்துட்டு பணியாற்றி இருக்கிறாரு. 1932 சென்னை பல்கலைக்கழகத்தினால டாக்டர் பட்டம் வென்றவர். ஓகேவா? ஸோ அடுத்ததாக அவரது திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் வந்துட்டு நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ சென்னை 1932 சென்னை பல்கலைக்கழகத்தினால டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவராகவும் இவர் இருக்கார். இவருடைய திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சென்னை திருவான்மியூரில் இவர் பெயரால் உவேசா நூலகமும் அமைந்திருக்கு. ஓகேவா?
வரைக்கும் தான் இவருடைய லெசன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபுல் லெசன் நம்ம எதனால் படித்தோம் அப்படின்னா, இது வந்துட்டு உவேசா அவர்களுடைய இலக்கிய கட்டுரையிலிருந்து எடுத்து கொடுத்த ஒரு செய்திகள் தான். ஓகேவா? ஸோ அது எல்லாமே தொகுத்து தான் நமக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட். இந்த லெசனில் நீங்கள் படித்த விஷயங்கள் எல்லாமே இம்பார்ட்டன்ட். உவேசா அப்படின்னு கேட்கும்பொழுது இந்த எல்லா விஷயங்களுமே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ எதையுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 6th 1, 12th 1 நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது இதுக்கு சில குறிப்புகள் புக்ஸில் இருக்குது அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு தெரிஞ்சுக்கட்டும், உங்களை மாதிரி படிக்கிறவங்க வந்துட்டு தெரிஞ்சுக்கட்டும். ஓகே, அதோட வந்துட்டு உவேசா அவர்களுடைய குறிப்பு வந்துட்டு முடியுது. ஓகேவா? ஸோ நம்ம அடுத்ததான் அடுத்த கிளாஸில் திரும்பவும் சந்திக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.